ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க, நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் பிரிதலும் பிரிதல் நிமித்தமும் அத்தியாயம் நாற்பத்தி எட்டு. எஸ்யூ குரூப் சேர்மனாக நீங்கள் இருங்க அண்ணி, நான் சிஇஓவாக இருக்கேன். இப்படியே நாம் சேர்ந்து தொழிலை முன்னேற்றுவோம். சாதகமான சூழ்நிலை வரும்போது மாற்றிக்கொள்ளலாம் என்றான். இதை கேட்ட பெரியவர்களுக்கு நிம்மதியாக இருந்தது. ஏன்னா சுகன்யா தன் பெரிய மகளை தன் தொழில் வாரிசாக ட்ரைனிங் கொடுத்து வளர்த்து அந்த கம்பெனியை கட்டி ஆள ஆளத்தான். என்னதான் சில்விகாவிற்கும் அதில் பங்கு இருந்தாலும் அவளை பற்றி சுகன்யாவிற்கு தெரியும். எனவே எனவேதான் தூவியை தேர்ந்தெடுத்தாள். இந்த சூழ்நிலையில் யாரா இருந்தாலும் பிரச்சனை இல்லாத எஸ்எஸ் கம்பெனியைத்தான் தேர்ந்தெடுப்பார்கள். ஆனால் பரதநிதி மறுத்ததற்கான காரணம் என்ன என்று மருந்து மருதவேல் கேட்க, வேறு ஒன்றுமில்லை, அண்ணி கஷ்டப்பட்டு வளர்த்த கம்பெனி. மேலும் பிரச்சனையை கண்டு பயந்து ஓடுறவன் நான் இல்லை. அதுவும் பெரியவர்கள் நீங்கள் துணையாக இருக்கும்போது எனக்கு என்ன கவலை? நான் வெறும் சொத்து மதிப்புக்காக எதையும் நினைக்கலை என்றான். அவனை கட்டி கொண்ட மருதவேல், நாங்க எடுத்த முடிவை விட நீ எடுத்த முடிவுதான் பெஸ்ட். இப்போதைக்கு ரெஜிஸ்ட்ரேஷன் வேண்டாம், சில வருடங்கள் போகட்டும், பிரமோத் ஒரு நிலைக்கு வரட்டும் என்றார் மருதவேல். தாத்தா, அவர்தான் மூத்த மாப்பிள்ளை, அவருக்கு தனியா ஏதாவது தொழில் ஆரம்பித்து கொடுக்கலாமே என்று தூவிகாவை பார்த்தபடி கூற புன்னகைத்த தூவிகா, மோதிக்கு நம்மள மாதிரி சின்னதை பெரிதாக்க பிடிக்காது, மிகப்பெரியதை தன்னோடது என்று நாலு பேர்கிட்ட சொல்லணும் என்றாள். அதன் பிறகு அவன் அந்த பேச்சை விட்டுவிட்டான். தாத்தா, போர்டு மெம்பர்ஸ் வரதாவை போர்டு மெம்பரில் வரதாவை சேர்க்கணும், பிறகு முறைப்படி அதிகாரிகளுக்கு இவர்களை அறிமுகப்படுத்தி வைக்கணும் என்றாள். அதே மாதிரி அந்த வாரம் நடந்த போர்டு மீட்டிங்கில் கலந்து கொள்ள வரதநிதி கிளம்பினான். சில்விகாவிடம் நேற்றே சில்விகாவிடம் சொல்லிவிட்டான். ஆனால் அவள் டிவியை பார்த்து கொண்டு நகரவே இல்லை. அவனுக்கு கோபம் வந்தது. அந்த சண்டைக்கு பிறகு இருவரும் பேச்சு பேசிக்கொள்ளவே இல்லை. காரணம், பரதா இப்போது தன் ஃபேக்டரிக்கு மதியத்திற்கு மேல்தான் போகிறான். இரவு பனிரெண்டு மணி வரை கூட அங்கேதான் இருப்பான். பிறகு சில சமயம் வீட்டிற்கு வருவான், சில சமயம் அங்கேயே தங்கிவிடுவான். சில்விகாவிற்கு மாமியார் சின்ன சின்ன சமையல் கற்றுக் கொடுத்தார். காலையில் நிதானமாக எழுந்து வரும் செல்வி மதிய சமையலில் உதவுவாள். பிறகு தன்னுடைய துணிகளை தன்னுடைய துணி கணவனின் துணியை மெஷினில் போட்டு கா துவைத்து கா அயன் பண்ணி வைப்பாள். சில சமயம் இரவு டிஃபன் செய்ய உதவுவாள். எப்போதும் வளவளன்னு பேசும் சில்விகாவிற்கு பேசாமல் அந்த வீட்டில் இருப்பதுதான் மிகப்பெரிய பிரச்சனையாக இருந்தது. பவளம் வீட்டில் இருக்கும் நேரம் மருமகளுடன் பேசுவார். பவன் இருந்தால் பேசுவார். பொதுவாக இன்றைய இளைஞர்கள் என்ன பேசுவார்களோ அதைத்தான் இருவரும் பேசுவார்கள். ஆதன்யா கூட பேசவே மாட்டாள். எதற்கு வம்பு என்று இவர்கள் யாரும் பகலில் இருக்க மாட்டார்கள்.
மாலை நேரம்தான் வருவார்கள். எனவே தான் மாமியாரிடம் சமையல் கற்றுக்கொண்டு செய்தாள். உமையாலும் பக்கத்தில் நின்று கொண்டு இவள் சொதப்பினால் சரி செய்வார். சில சமயம் திட்டக்கூட செய்வார்தான். ஆனால் அதை மறந்து போய்விடுவாள் செல்வி. காரணம், முதல் முறை அப்படி திட்டிய போது அழுகை வந்தது. ஆனால் சாப்பிடும்போதுதான் தன் தவறு புரிந்தது. எனவே கூடுதலாக கவனம் எடுத்து சமைத்தாள். அதை பற்றி அவளும் யாரிடமும் சொல்லலை. உமையாலும் அதை பற்றி பேசலை. இதோ பரதநிதி போர்டு மீட்டிங் போக கிளம்ப அவள் கண்டுகொள்ளாமல் டிவி பார்த்து கொண்டு இருக்க தூவிகா ஃபோன் அடித்தாள். சொல்லு தூவி என்று கேட்க, என்னடி கிளம்பியாச்சா என்று கேட்க, எங்கே என்றாள் அசால்ட்டாக. இவனுக்கு கோபம் தலைக்கு ஏறியது. இது என்ன பொறுப்பற்றதனம்? அங்கே எத்தனை பெரிய உயர் அதிகாரிகள் வந்து காத்திருக்காங்க. இவ என்னடா என்றால் ரொம்ப கூலாக எங்கே என்று கேட்கிறாள் என்று பொறுமினான். இன்னைக்கு போர்டு மீட்டிங் பரதா சொல்லலையா என்று தூ தூவிகா கேட்க, என்னை இதுக்கெல்லாம் இழுக்காதே தூவி, போரடிக்கும். என்னால் மணிக்கணக்காக உட்கார்ந்துருக்க முடியாது. பாட்டி வேற ஏதாவது தொண தொணன்னு கேட்பாங்க. அதுலேயும் கல்யாணம் ஆன பிறகு அவங்க கேட்குற கேள்விக்கு என்னால் பதில் சொல்ல முடியலை. உனக்கே தெரியும் எனக்கு பொய் சொல்ல பிடிக்காது. பட்டன உண்மையை போட்டு உடைத்து விடுவேன். நான் உண்மையை சொன்னால் அதுக்கும் பாட்டி என்னைத்தான் திட்டுவாங்க. என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் படித்து முடிச்சுட்டு எவ்வளவு ஜாலியாக என் லைஃப்பை என்ஜாய் பண்ணுறாங்க. இந்த பாட்டி ஒரு ஆறு மாதம் கூட என்னை நிம்மதியாக வீட்டில் இருக்க விடலை. கல்யாணம் பண்ணி தள்ளி விட்டுட்டாங்க. அப்புறம் நான் எக்கேடு கெட்டால் அவங்களுக்கு என்ன? சும்மா அக்கறை இருக்கிற மாதிரி கேள்வி கேட்குறாங்க. அம்மா என்னை விட்டுட்டு ஏன் போனாங்க? கூடவே என்னையும் கூட்டிகிட்டு போயிருந்தா நல்லா இருக்கும். உனக்கு என்ன? கல்யாணத்துக்கு முன்னாடி நீ எப்படி இருந்தியோ இப்போவும் அப்படியே தான் இருக்க. நம்ம வீட்டில் ஜாலியாக என்னை மட்டும் வேறு வீட்டுக்கு எப்படியோ போய் தொலைன்னு தள்ளி விட்டுட்டீங்க. நானும் சரின்னு தான் ஒதுங்கி வந்துட்டேன். பாட்டி இப்போவும் நொய் நொய்யின்னு கேள்வி கேட்ட கேட்குறாங்க. இன்னைக்கு அங்கே வந்தா வந்தேன் எனக்கு தனியாக மீட்டிங் போடுவாங்க. அதுக்கு பதில் நான் வீட்டில் ஏதாவது வேலை பார்த்துட்டு இருந்து இருந் இருக்கிறேன். செல்வி, எனி ப்ராப்ளம் என்று தூவிகா கேட்க, அங்கே வந்தா அங்கே வந்தா தான் ப்ராப்ளம், என்னை விட்டுரு செல்வி. இதென்ன சின்ன பொண்ணு மாதிரி பிடிவாதம்? பரதா கூட வந்து சேரு. நீ பாட்டி கூட இருக்க வேண்டாம், பரதா கூட இரு. ஐயோ தூவி, இந்த உரங்குட்டானுக்கு பாட்டியே தேவலை என்றாள். நீ இன்னும் இப்படி பேர் வைக்கிறத நிறுத்தலையா? நான் ஏன் நிறுத்தணும் ஆவி? நான் ஏன் நிறுத்தணும் ஆவி? சரி சரி, புலம்பி தொலைக்காதே, நான் வந்து தொலைக்கிறேன் என்று சொன்னவள் போனை வைத்துவிட்டு திரும்ப பரதா கோபமாய் முறைத்தபடி நிற்க, ஆத்தி, இவர் இருந்ததை கவனிக்கலையே என்று உள்ளுக்குள் ஒரு பயப்பந்து உருண்டாலும் வெளியே எதையும் காட்டிக்கொள்ளாமல் குளிக்கப் போய்விட்டாள். உர்ரங்கோட்டான் என்று இவள் யாரை சொன்னா? கொஞ்சம் கூட பொறுப்பில்லாமல் இருக்கா? அடுத்த பத்து நிமிடத்தில் பாத்ரூம் கதவு அதிரும்படி தட்டி, இப்ப நீ வரல உடச்சிக்கிட்டு நான் வந்துடுவேன் என்றான். உடனே வந்துவிட்டாள். ஒழுங்கா ஒரு புடவையை கட்டிக்கிட்டு சீக்கிரம் வா என்றவன் அங்கேயே அவளை பார்த்தபடி நிற்க, வெளியே போங்க, நான் ட்ரெஸ் மாற்ற போறேன். ஏய் என்னடி ரொம்ப பிகு பண்ற? நான் இதுவரை பார்க்காத எதை பார்த்துருவேன்னு என்னை விரட்டி அடிக்கிற என்று கேட்க, ஐயோ கடவுளே பேச்ச பாரு என்றபடி ஒரு புடவையை எடுத்து கட்டினாள். அவனுக்கு முதுகு காட்டித்தான் நின்றாள். ஒரு நிமிடம் அவனுக்கும் ஒரு அதிர்வு வந்தது. நொடியில் அவன் சமாளித்து விட்டான். தலை சீவி நகை போடும்போது பட்டன அவள் கைப்பிடித்தவன், ஆஃபீஸுக்கு தானே போகிறோம், எதுக்குடி நகை, வா என் கூட என்று பரபரவென இழுத்து கொண்டு கிளம்பினான். நல்ல வேளை காரில்தான் கிளம்பினான். இருவரும் போய் எஸ்ஏ குரூப்பில் இறங்கினார்கள். அவள் உள்ளே சென்றபோது அனைவரும் வணங்கினார்கள். அவனையும் வரவேற்றார்கள். பரசுகன் மகளை பார்த்ததும், என்னடா பாப்பா ஏன் இவ்வளவு லேட், எல்லாரும் காத்திருக்காங்க பாரு என்றார். மாமா ஏன் லேட் என்று கேட்டு நாலு அறை விட்டுருக்கணும். இப்படி கொஞ்சி கொஞ்சி தான் இவ எங்கிட்டையும் அதையே எதிர்பார்க்கிறா. எந்த நேரத்தில் எதை செய்யணும் என்று எனக்கு தெரியும். உங்க பொண்ணு தான் என் குணம் தெரியாம விளையாடுறா. நம்ம கிட்ட வேலை பார்த்தா அவங்க நாம அடி அவங்க நம்மளோட அடிமைகளா? நம்ம அதிகாரிகளை நாமளே மதிக்கலைன்னா அப்புறம் எப்படி மற்ற தொழிலாளர்கள் மதிப்பாங்க? மரியாதையா உள்ளே எல்லார்கிட்டையும் சாரி கேளு என்றான் உருமலாக. அவன் பேசிய விதம் கடினமாய் இருந்தாலும் விஷயம் என்னவோ சரியானது என்பதால் யாரும் வாயே திறக்கலை. சில்விகா தன் குடும்பத்தாரைத்தான் பார்த்தாள். பேசினது சரி என்பது போல் இருக்கவும் முகம் சுருங்கி போனது இவளுக்கு. பரசுகன்தான் மகளை ஆறுதலாக பார்க்க முகத்தை வெடுக்கென திருப்பிக் கொண்ட சில்விகா கான்ஃபரன்ஸ் ஹாலிற்குள் நுழைந்தாள். சாரி சார், லேட் ஆயிடுச்சு என்று அனைவரையும் பார்த்து சொன்னவளை மற்றவர்கள் பரவாயில்லை மேடம் என்றார்கள். பிறகு குடும்பத்தார் அனைவரும் அமர அப்போதுதான் சில்விகா அத்தான் எங்கே என்று கேட்க, வாயை மூடிக்கிட்டு இருடி என்றார் பாட்டி. எப்பவும் எப்பவும் போல போன பாரு சில்வி என்றாள் தூவி. அச்சோ, இவர் என்னை பிடிச்சு இழுத்துக்கிட்டு வந்ததுல நான் என் பர்ஸ் ஃபோன் எதையுமே எடுத்து வரலையே என்று அவள் பரிதாபமாக பார்க்க, ஃபோன் எதுக்கு, இந்தா இந்தா பேப்பர் பேனா, பேசுறத நோட்ஸ் எடு என்று பரதா கொடுக்க, என்னது நானா, என்னால் முடியாது என்று அவள் பதற, அதையும் நான் பார்க்கிறேன் என்றான் அழுத்தமாக. போர்டு மீட்டிங்கில் முறைப்படி பரதநிதி அறிமுகப்படுத்தப்பட்டான். எஸ்ஏ குரூப் சேர்மனாக தூவிகாவும் சிஇஓவாக அவனும் பதவி எடுத்து கொண்டார்கள். தூவிகா சேர்மனாக அறிவிக்கப்பட்ட போது சில்விகா சிறுபிள்ளை போல் கைதட்டினாள்.
பரதநிதிக்கு கையே தட்டலை. இது அவனை பாதித்தது. அவளுக்கு அது புரியலை. அவன் மீது உள்ள கோபத்தை இப்படி காட்டினாள். மீட்டிங் முடியும் வரை சில்விகா நெளிந்து வளைந்து கொண்டுதான் இருந்தாள். பாட்டி ஏதோ கேள்வி கேட்க அவள் அதை கண்டுக்காமல் மீட்டிங் முடிந்ததும் டீ காபி கேட்க மீட்டிங் முடிந்ததும் டீ காஃபி கேக் இனிப்பு காரம் கொடுக்கப்பட்டது. பரசுகன் பிஏ பரசுகன் பிஏ மேடம் உங்களுக்கு என்று தனியாக ஒரு பிளேட் கொடுக்க, thanks அண்ணா மறக்காம கொடுத்ததுக்கு என்றபடி வாங்கி சாப்பிட்டாள். பரதநிதி அவளை முறைத்தபடி சேர்மன் அறைக்குள் சென்றான். அங்கே மருதவேல், பரசுகன், பரதநிதி, தூவிகா நால்வரும் அமர்ந்து பேசினார்கள். பாட்டி தூவிகாவை பிடித்து கொண்டார். ஐயோ சில்வி, ஒரு பிளேட் ஸ்நாக்ஸுக்கு ஆசைப்பட்டு பாட்டிக்கிட்ட மாட்டிக்கிட்டியே என்று சில்வி தன்னைத்தானே நொந்து கொண்டவள் பாட்டி கேட்ட கேள்விக்கு தலையாட்டி எஸ்கேப் ஆனாள். வீட்டிற்கு திரும்பி வரும்போது சில்விகா வெளியே வேடிக்கை பார்த்து கொண்டு வர ஓரிடத்தில் காரை நிறுத்திய பரதநிதி, நான் உன் கம்பெனி பெரு நான் உன் கம்பெனி பொறுப்பை ஏற்றுக்கிறது உனக்கு பிடிக்கலையா என்று கேட்க, இல்லையே என்றாள். அப்ப ஏன் எனக்கு கைதட்டலை என்று அவன் கேட்க, நான் தான் உங்க கூட சண்டை இல்லை அதனால தட்டலை என்றாள். பரதாவிற்கு சிரிப்பு வந்தது. அடக்கி கொண்டு, உனக்கு என் மேல கோபம் என்று உனக்கு என் மேல கோபம் என்று கேட்க, ஆமா கோபம்தான் என்றவளை தன் இடது கை நீட்டி தன் அருகே இழுத்து அவளை அணைத்து கொண்டவன் அவள் முகம் நிமிர்த்தி அவள் இதழ்களை சிறை செய்தான். இத்தனை நாள் ஒருத்தரை ஒருத்தர் தொடாமல் விலகி இருந்ததால் இன்று இருவருமே காந்தத்தை கண்ட இரும்பாய் ஒட்டி கொண்டார்கள்.